இந்த கைது எப்படி இடம்பெறுகிறது என்றால், 2006ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஜனவரி மாதம் 29 மற்றும் 30ஆம் தேதிகளில் மட்டக்களப்பு வழியாக பயணம் செய்து கொண்டிருந்த tamilar புனர்வாழ்வு கழகத்தின் உறுப்பினர்கள் இதில் கைது செய்யப்படுகிறார்கள். 20 மனிதநேய பணியாளர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அவ்வாறு கொண்டு செல்லப்பட்ட 20 பேரில் 13 பணியாளர்கள் விசாரணைகளின் பின்னர் விடுதலை செய்யப்படுகிறார்கள். பிரேமினி அடங்கலான 7 பேர் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தான் அங்கு இடம்பெற்றிருக்கின்றது. இதில் குறிப்பாக பிள்ளையான் குழுவைச் சேர்ந்த சிந்துஜன், சசி, ஜீவா, சித்தா போன்றவர்களுடைய பெயர்களை பின்னிட்ட நாட்களில் பிள்ளையான் குழுவினுடைய உறுப்பினர்கள் உறுதிப்படுத்தியிருந்தார்கள், இதில் நேரடியாக தொடர்புபட்டவர்கள் என்று. அதன் பின்னர் இந்த விவகாரம் எல்லோராலும் கண்டிக்கப்படுகின்றது, சர்வதேச அளவில் முக்கியத்துவம் பெறுகின்றது. பின்னர் மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச எல்லா ஆட்சியாளர்கள் மத்தியிலும் இது கிடப்பில் போடப்படுகின்றது, மீண்டும் எடுக்கப்பட்டிருக்கின்றது. வெலிக்கந்தை பகுதியை பார்வையிட்ட குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தீவுச்சேனை பகுதியையும் நோட்டமிட்டிருக்கின்றார்கள். தீவுச்சேனை பகுதியில் பிரேமினி விவகாரமும் எடுக்கப்பட போகின்றனவா அல்லது அங்கும் அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட போகின்றனவா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இப்போது செம்மணியிலே புதைகுழிகள் தோண்டப்படுகின்றன. அங்கு இராணுவத்தினர் குற்றவாளிகளாக நிறுத்தப்பட போகின்றார்கள். அதே போன்று இங்கும் தமிழர்களை படுகொலை செய்தது தமிழர்கள் என்று பிள்ளையான் தரப்பினரும் குற்றவாளிகளாக நிறுத்தப்பட போகின்ற ஒரு சாத்தியக்கூறு தென்படுவதாகவே இப்போது தெரிகின்றது. உள்ளூர் பொறிமுறையில் மிகவும் நீதியான, நேர்மையான, அதிஉச்சமான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற சாயல் பட மனித உரிமைகள் ஆணையாளர் ஒரு கருத்தினை கூறியிருக்கின்றார். இப்போது பார்க்கின்ற போது எல்லா விடயங்களும் ஒரு முக்கியமான கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாகவே பார்க்க தோன்றுகின்றது. இந்த விவகாரங்கள் அரசு கடுமையான நடவடிக்கைகளை இப்போது எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை அங்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரி சாணி அபேசேகர இந்த விவகாரங்களை கையாளுவதாகவும் அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் கூறுகின்றன.